இளைஞர்களின் கனவாக அரசு பணிக்கு செல்ல பல மாதங்களாக கண்விழித்து படித்து தனியார் பயிற்சி மையங்களில் லட்சக்கணக்கில் செலவழித்து தேர்வு எழுதியும் தேர்வு எழுத தயாராகின்ற தமிழக இளைஞர்களின் கனவையே சிதைக்கும் வகையில் சீருடை பணியாளர் தேர்வாணையம், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அதிகாரிகள் செய்யும் குளறுபடிகள், மோசடிகளால் வேலைக்கு செல்ல முடியுமா என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் சார்பில் நடத்தப்பட்ட குரூப் டூ மற்றும் டூ ஏ தேர்வு மையங்களை தேர்வு செய்வதில் ஏற்பட்ட கோளாறு தொடர்பாக தேர்வாணையத்தில் பணியாற்றும் இரண்டு பிரிவு அலுவலர்கள் உள்ளிட்ட ஐந்து பேரை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த குளறுபடிகளுக்கு காரணமான உயர் அதிகாரிகள் எல்லாம் தப்பிக்கொள்ள கீழ்மட்ட அதிகாரிகளை பழிவாங்குவது எந்த வகையில் நியாயம் என்கின்றனர் பாதிக்கப்பட்ட அதிகாரிகள் தரப்பு. தமிழகத்தில் தனியார் நிறுவனங்களில் வேலை கிடைப்பதும் வேலை கிடைத்தாலும் பணி நிரந்தரம், சம்பளம் உள்ளிட்ட பிரச்சனைகளால் பல லட்சம் இளைஞர்கள் அரசு பணிக்கு செல்வது எதிர்காலத்திற்கு நல்லது என கருதி எப்படியாவது அரசு பணிக்கு சேர கடினமாக தயாராகி வருகின்றனர். எந்த மாநிலமாக இருந்தாலும் வேலைக்கு செல்ல தயார் என மத்திய மற்றும் மாநில அரசுகளின் சார்பில் நடத்தப்படும் தேர்வுகளை எழுதி வெற்றி பெற முயற்சித்து வருகின்றனர். பொதுவாக மத்திய அரசால் நடத்தப்படும் தேர்வுகளில் வட மாநிலங்களைச் சேர்ந்த இளைஞர்களே அதிகமாக தேர்வு செய்யப்பட்டு வருகின்றனர். இவர்களை தேர்வு செய்ய அந்தந்த மாநில அரசுகளே முறைகேடுகளுக்கு துணை போவதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. தமிழகத்தில் உள்ள மத்திய அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களில் நடத்தப்படும் தேர்வுகளில் கூட தமிழகத்தைச் சேர்ந்த இளைஞர்களை விட வடமாநில இளைஞர்களே அதிகமாக தேர்வு செய்யப்படுவதுதான் விந்தையிலும் விந்தை. தமிழே தெரியாத வடமாநில இளைஞர் தமிழகத்தில் நடத்தப்படும் தேர்வில் எப்படி வெற்றி பெற்று பணிக்கு சேர்கிறார் என்பதுதான் பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் தமிழக அரசின் பல்வேறு துறைகளிலும் காலியாகும் பணியிடங்களுக்கு தேவையான பணியாளர்களை தேர்வு செய்ய தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், சீருடை பணியாளர் தேர்வாணையம், தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் என பல்வேறு தேர்வாணையங்கள் மூலம்தான் அரசு பணிக்கு தேர்வு செய்யப்படுகின்றன. குறிப்பாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நேரடி டிஎஸ்பிக்கள் முதல் வருவாய் அதிகாரிகள் வரையிலும் குரூப் ஒன் தேர்வுகளும், கீழ்நிலையில் உள்ள உதவியாளர் பணியிடங்களுக்கு குரூப் போர் தேர்வுகளும் நடத்தப்படுகிறது. பிரிவு அலுவலர்கள் உள்ளிட்ட பணியிடங்களில் காலியாக உள்ள இடங்களுக்கு குரூப் டூ மற்றும் டூ ஏ தேர்வுகள் மூலம் தேர்வு செய்யப்படுவது வழக்கம். இதேபோல கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை குரூப் டூ மற்றும் டூ ஏ தேர்வுகள் நடத்தப்படுவதாக தேர்வாணையம் அறிவித்திருந்தது. சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள வைஷ்ணவா கல்லூரி மற்றும் நந்தனம் அரசு கல்லூரிகளில் தேர்வு எழுத வேண்டிய தேர்வர்களுக்கு மையங்களை ஹால் டிக்கெட்டுகளில் மாற்றி பதிவிட்டு அனுப்பிவிட்டதால் தேர்வு மையத்திற்குள் சென்றபோதுதான் குளறுபடி நடந்திருப்பது தெரிய வந்தது. இதனால் தேர்வு எழுத முடியாது என ஹால் சூப்பர்வைசர்கள் கூறிவிட்டதால் ஆத்திரமடைந்த தேர்வர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து தேர்வுகள் தமிழகம் முழுவதும் ரத்து செய்யப்படுவதோடு வரும் பதினைந்தாம் தேதி இந்த தேர்வு நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதற்கான புதிய ஹால் டிக்கெட்டுகளையும் தேர்வாணையம் அனுப்பி வைத்துவிட்டது. இந்த குளறுபடியால் தேர்வு ரத்தானது தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திவிட்டது. குரூப் டூ தேர்வை கூட தமிழக அரசால் ஒழுங்காக நடத்த முடியாத அளவிற்கு நிர்வாக சீர்கேடு உள்ளதா என ஒட்டுமொத்தமாக எதிர்க்கட்சிகள் அரசை குறை கூறி அறிக்கை வெளியிட்டது. இதனால் கோபமடைந்த முதல்வர் ஸ்டாலின் இந்த குளறுபடி குறித்து விசாரித்து உடனடி நடவடிக்கை எடுக்கும்படி தலைமை செயலாளர் முருகானந்திற்கு உத்தரவிட்டார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரியான ஐ ஏ எஸ் அதிகாரி சண்முக சுந்தரத்தை உடனடியாக காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி உத்தரவிடப்பட்டது. இந்த குளறுபடி குறித்து விசாரணை நடத்தி ஒரு சார்பு செயலாளர், இரண்டு பிரிவு அலுவலர்கள், இரண்டு உதவி பிரிவு அலுவலர்கள் என மொத்தம் ஐந்து பேரை சஸ்பெண்ட் செய்தும் தேர்வாணைய துணை செயலாளர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிடப்பட்டது. தேர்வு குளறுபடிக்கு காரணம் என கூறி ஐந்து தேர்வாணைய அதிகாரிகளை சஸ்பெண்ட் செய்தாலும் இந்த குளறுபடிகளுக்கு உயர் அதிகாரிகளுக்கும் பொறுப்பேற்க வேண்டும். தேர்வாணைய தலைவர் உள்ளிட்டவர்களை விட்டுவிட்டு கீழ்மட்ட அதிகாரிகள் மீது மட்டும் நடவடிக்கை எடுப்பது ஏன்? இந்த தேர்வுகளுக்காக பல ஆண்டுகளாகவே இளைஞர்கள் கடுமையாக தயாராகி வருகின்றனர். பலர் இந்த தேர்வில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என தனியார் கோச்சிங் மையங்களில் பல லட்சம் ரூபாய் கட்டணமாக செலுத்தி படித்து வருகின்றனர். தேர்வுக்கு முழுமையாக தயாராகி தேர்வு எழுத சென்றவர்கள் பல மையங்களில் தேர்வு எழுதி கொண்டிருக்கும் போதே தேர்வு ரத்து என அறிவிக்கப்பட்டதால் பலரும் கண்ணீர் விட்டு அழும் நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டனர். இரவு பகலாக தேர்வுகளுக்கு தயாரான நிலையில் தேர்வு மையம் வரை சென்று ரத்து என அறிவிக்கும் போது மீண்டும் தேர்வு எழுதுவதற்கான மனநிலையே போய்விடும். உற்சாகத்துடன் எப்படியாவது தேர்வு எழுத வேண்டும் என சென்று தேர்வு ரத்து என்ற சூழ்நிலை ஏற்படும் போது கடும் மனபாதிப்பை ஏற்படுத்துகிறது. தேர்வாணையத்தில் அனைத்து பணிகளும் கம்ப்யூட்டர் மயமாகிவிட்ட நிலையில் இதை கண்காணிக்கும் பணியை கூட தேர்வாணைய அதிகாரிகளும் ஊழியர்களும் காட்டும் அசட்டையால் பல ஆயிரம் இளைஞர்களின் அரசு பணி கனவு கலைந்து விடுகிறது என்பது இவர்களுக்கு புரியுமா என்கின்றனர் பாதிக்கப்பட்ட தேர்வர்கள். ஏற்கனவே நேரடி உதவி எஸ்ஐ பணியிடத்திற்கு நடத்தப்பட்ட தேர்வில் தேர்வு முடிவுகளை வெளியிடுவதில் ஏற்பட்ட குளறுபடியால் கடந்த மூன்று வாரங்களுக்கு முன்பு வெளியிடப்பட்ட தேர்வு முடிவுகள் ரத்து செய்யப்பட்டுவிட்டது. இதுவரை தேர்வு முடிவுகள் எப்போது வெளியாகும் என தெரியவில்லை. பல்வேறு பிரச்சனைகளுக்கு பிறகு எஸ்ஐ தேர்வுகள் நடத்தி வெளியிடப்பட்டு தேர்வு முடிவுகளில் கோளாறு நடந்து தேர்வு முடிவுகளே ரத்தாகிவிட்டது. இவ்வாறு அரசு பணிக்கு காத்திருக்கும் இளைஞர்களின் கனவை தேர்வாணைய அதிகாரிகளின் அலட்சியத்தால் சிதைந்து போவது என்ன நியாயம் என்கின்றனர் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள். வரும் காலங்களிலாவது எந்த குளறுபடிகளும் இல்லாமல் தேர்வுகளை நடத்தி இளைஞர்கள் எதிர்கால வாழ்வில் விளையாடாமல் இருப்பார்களா தேர்வாணைய அதிகாரிகள்?